இந்த நூலை குறித்து, மேகலை என்கிற மானசீகன் எழுதிய அந்த புதினத்தை குறித்து பேசுவதற்கு சவிதா அவர்கள், அவரும் ஒரு புதின ஆசிரியர், மிகச்சிறந்த நிகழ்ச்சி நடத்துனர்கள் அவர்கள். ஒரு குழு இருக்கிறார்கள். அவர்கள் திட்டமிட்டு ஒரு நிகழ்வை நடத்தினால் அது தோற்கவே தோற்காது என்கிற அளவிற்கு மிகச் செம்மையாக அவற்றை திட்டமிட்டு நடத்தக்கூடியவர்கள். அவர்கள் இந்த நூலை குறித்து கருத்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சிக்கல் வந்து இந்த மைக்கை கீழே தாழ்த்துறதுலேருந்தே ஆரம்பிச்சிடுது எங்கே போனாலும். பெருந்தகைகள் அமர்ந்திருக்கும் மேடை, பெருந்தகைகள் வந்திருக்கும் ஒரு கூட்டம். முதல்லையே ஒரு பொறுப்பு துறப்பு சொல்லிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னென்னா, இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி இருக்கவர் கரு ஆறுமுக தமிழன் அவர்கள் பெரும் மதிப்புக்குரியவர். ஒரு மேடையை எவ்வாறு பண்பட்டு கொண்டு போகக்கூடிய பெரிய பேச்சாளர்களில் ஒருவர். அதேபோல் மானசீகன் அவர்களும் பெரிய பேச்சாளர். எனக்கு பேச்செல்லாம் அவ்வளோவா வராது, ஏதாவது தவறு இருந்தால் முதல்லையே பொறுப்பு துறப்பு சொல்லிடுறேன். அது வந்து மேகலை பேசுவதற்கு மானசீகன் என்னை எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கும்போது ஒரு சில முடிவுக்கு நான் வந்தேன். இத்தனை பேர், ஏன்னா விக்னேஷாக இருக்கட்டும், கோகுலா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நாங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டே தான் இருப்பேன். அந்த அளவுக்கான ஒரு இதுதான் இருக்குது. நம்மளை எப்படி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஏன்னா நான் பெருசாக ஒரு வாசகியாக தான் எனக்கு ஒரு இதுவாக இருக்கே தவிர பேச்சாளராக நான் அவ்வளோவா பேசினதில்லை. அந்த ஒரு பயத்தோடையும் ஒரு நடுக்கத்தோடையும் தான் நான் அந்த வாசிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நான் திருப்பி இன்னொரு விஷயம் என்ன நினச்சேன்னா, ஒரு வாசகியாக நம்ம சொன்னால் போதும், ஆய்வுரைன்னு வேற போட்டுட்டாரு, இது கண்டிப்பாக ஆய்வுரை இல்லை. நான் ஒரு வாசகியாக இந்த நம்ம படித்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஹைலைட் பண்ணிப்போம்ல, எல்லோ பென் க்ரீன் பெனில் ஹைலைட் பண்ணி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுப்போம்ல, அந்த மாதிரி இந்த நாவலில் எனக்கு நான் அடைந்த வாசிப்பு அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் முதல்ல சொல்லணும்னு நினச்சேன். மானசீகனுடைய எழுத்துகள் வந்து முகநூல் மூலமாக தான் ஆரம்பிச்சு, அவரோட முதல் கதைகள்லேருந்து முதல் பதிவுகளிலிருந்து நான் அவரை தொடர்ந்து படிச்சிட்ருக்கேன், கவிதைகளை படிச்சிருக்கேன். எல்லாமே வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஒரு மெல்லுணர்வு அப்படின்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரத்துக்கு போகும். தீவிரம், மெல்லுணர்வு, நவீனம், பின்னவீனம், முன்னவீனம், இந்த மாதிரியெல்லாம் நான் வகை பிரிச்சுக்கிறது இல்லை. படிக்க நல்லா இருக்கா, ஒரு புத்தகத்தை நம்ம அணுகும்போது நமக்குள்ள ஒரு திறப்பு ஏற்படுதா, நமக்குள்ள அது என்ன மாற்றங்களை கொண்டு வருது, இல்லை மாற்றங்களே கொண்டு வரலைன்னா கூட ஒரு வாசிப்பின்பம் எப்படி இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு புத்தகத்தை நம்ம அணுகுனா போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எளிய வாசகி நான். இப்போ மேகலை வந்து தலைப்பை பார்த்த உடனே என்ன தோணுச்சு அப்படின்னா, இது மணிமேகலையோட ரீமேக்கா? இப்போ தான் ரீமேக் பண்ணுறோம், ஒரு பாட்டை வந்து திருப்பி போடுறது, இந்த காலத்தில் இன்னும் ஒரு கருத்த மச்சான் பாட்டு இது ஃபேமஸ் ஆன மாதிரி ஒவ்வொருத்தையும் ரீமேக் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற முதல் எண்ணம் தான் வந்துச்சு. பட் அது ரீமேக்குன்னு என்னால் முழுசாக சொல்ல முடியல. ஒரு மேகலை, மணிமேகலை மாதிரி ஒரு பொண்ணு இந்த காலத்தில் வந்து வாழறதெல்லாம் அவ்வளவு சாத்தியமான விஷயமே கிடையாது. அது எப்படி கொண்டு வந்திருப்பாங்கங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் அந்த நாவலுக்குள்ளேயே போனேன். இந்த நாவல் வந்து நாவல் பேசுகிற காலகட்டம் இருக்கு இல்லையா? பொதுவாக சிறுகதைகளை வந்து சிறுகதைகள்லாம் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஈவெண்ட்டை பேஸ் பண்ணது, ஒரு உணர்வுகளை பேஸ் பண்ணி எழுதுறது. சில சிறுகதைகளில் மொத்த வாழ்க்கையை பேசுகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் பொதுவாக அந்த வரையறையை நம்ம எப்படி பிரிச்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு சிறுகதைனா ஒரு ஈவெண்ட்டையோ ஒரு உணர்வையோ இல்லை நம்ம கடந்து செல்கின்ற ஒரு நிகழ்வையோ ஒரு எழுத்தாளன் ஒரு புனைவு எப்படி அணுகுகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு நாவல்ங்கிறது ஒரு முழு வாழ்க்கையை பேசுது. பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் போகலாம், இல்லை 2 தலைமுறை 3 தலைமுறை, இல்லை அப்படியே பாதியில் நிறுத்திட்டு திருப்பி அந்த பக்கம் வர்றது, அந்த மாதிரி ஒரு பெரிய நெடிய நீண்ட ஒரு பார்வையை தர முடியும், ஒரு வாழ்க்கையை தர முடியும். அப்படி ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கை, ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கைனா ஒரு அப்போ தான் அவள் காலேஜுக்குள்ளே போகிறா, இளநிலை கல்லூரி போகிறா, அங்கேருந்து ஆரம்பித்து அவளுடைய வாழ்வின் முக்கிய பருவங்களான அவளுடைய படிப்பு, அவளுடைய காதல், அவளுடைய நட்பு, அவளுடைய முன்னேற்றம், அவளுடைய பணி, அது பற்றின விஷயங்களை எல்லாம் அவளுடைய மாறுதல்கள் எந்த மாதிரியாலாம் ஆயிட்டிருக்கு அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. அதில் வந்து எனக்கு முதல்ல ஒரு 3-4 அத்தியாயங்கள் படிக்கும்போது சில நாவல்கள்லாம் மனசில் வந்துகிட்டே இருந்தது. முதல்ல ஞாபகம் வந்தது பாலகுமாரனோட கைவீசம்மா கைவீசு. அதில் ராஜின்னு ஒரு பொண்ணு வரும். அந்த ராஜியை வந்து என்னால் மறக்க முடியாது. ஆரம்ப காலகட்டத்தில் பாலகுமாரனே கதி அப்படின்னு படிச்சுட்டு இருந்த டைமில் வந்து ராஜி ஏற்படுத்தின பாதிப்பு இருக்குது. அதாவது முறையற்ற உறவுக்கு, அதாவது இந்த சமூகம் அனுமதிக்காத ஒரு உறவுக்கு அதை எதிர்த்து நிற்கிற ஒரு பெண் அனுபவிக்கிற துயரத்துக்கும், அந்த முறையற்ற உறவுக்கு பிறக்கிற பெண் அல்லது ஆண் அவர் படுகிற துயரத்துக்கும் உண்டான அலைக்கழித்தலை பற்றி பேசுகிற புதினங்கள். இது கர்ணனில் ஆரம்பித்து இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் ரொம்ப ரொம்ப இதுவாக பேசிகிட்டு இருக்கிற இப்போ நடக்கிற சூழல் வரைக்குமே இந்த முறையற்ற உறவும் இந்த முறையற்ற உறவுகளுக்கு பிறக்கிற குழந்தையும் வந்து ஒரு பெரிய போராட்டமாகவே தான் இருக்குது. அதுக்கான பார்வைகளும் வேறு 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 மாதிரியாக இருந்தாலும் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நடக்காத ஒன்றை வந்து அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இருக்குது. ஸோ அது பற்றின ஒரு அந்த ஒரு பார்வையை வந்து இந்த கைவீசம்மா கைவீசில் வந்து பாலகுமாரன் வந்து ராஜிங்கிற ஒரு கேரக்டர் மூலமாக சொல்லிக்கிட்டே வருவார். கிட்டத்தட்ட மோகமுள்ள வர்ற அந்த கதையும் அதுவும் அப்படி தான். ஒரு இரண்டாம் தாரத்துக்கு பிறந்த ஒரு பெண்ணுடைய கதையாக தான் மோகமுள்ளும் விரியும். அப்புறம் ஒரு திரைப்படமும் ஞாபகம் வந்தது, நீ பாதி நான் பாதின்னு ஒரு படம். அதில் வந்து கௌதமி நடிச்சிருப்பாங்க, நிவேதான்னு சொல்லிட்டு. அவங்களோட ஒரு கேரக்டர் கடைசியில் முடியும் போது அந்த பொண்ணு எதை நோக்கி போகிறா அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கும். ஒரு சமூகத்தோட வலியை புறக்கணிப்பை ஒரு உணர்ந்த ஒரு பெண் இன்னொரு குழந்தைக்கு அது வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எதை தியாகம் பண்ணிட்டு போகிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு. அந்த முடிவுலேருந்து நான் நிறைய யோசிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட அந்த முதல் அத்தியாயங்கள் எனக்கு வந்து அதை தான் ஞாபகத்துக்கு கொண்டு வந்தது. மணிமேகலை கதை தெரியும், மணிமேகலை சின்ன வயசில் படிச்சிருக்கேன், சிலப்பதிகாரம் சமீபமாக படித்தேன். பட் இதை ரெண்டுத்தையும் பேரலாக நான் பார்த்துக்கிட்டே போகணுங்கிற எண்ணம் எனக்கு வரல. ஏன்னா இந்த புனைவு அப்படி ஒரு கம்ப்ளீட்டாக பேக்கடாக கம்பேக்டாக இருந்தது. ஸோ நான் அந்த புனைவு ஆரம்பத்திலேருந்து அது எந்த இடத்துலையும் தங்கு தடை இல்லாமல் வாசிக்கிறதுக்கு இது ஒரு மணிமேகலையோட ரீமேக்கோ இல்லை மணிமேகலையை ஞாபகப்படுத்துகிற விஷயங்களோ பெருசாக எனக்கு வந்து இந்த புனைவில் தெரியல. அது வந்து இந்த புனைவோட வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். களம் பழைய களமா? இல்லவே இல்லை. சுத்தமாக வந்து இது வேறு களம். இந்த நவீனத்தில் தான் நடைபெறுது. தேனியில் அந்த பக்கம் ஆரம்பிக்கிறது, திருப்பி சென்னைக்கு வரைக்கும் வருகிற அவளுடைய போராட்டங்கள், அகமன சிக்கல்கள் அதிலிருந்து ஆரம்பிக்குது. இதில் ரெண்டு சார் பற்றி சொல்கிறாரு. இந்த சாருங்கிற வார்த்தை வந்து அவருக்கு எவ்வளோ முக்கியமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் யோசித்து பார்த்துருக்கேன். பொற்கோ சார், செல்வம் சார், அப்படி தான் இரண்டு ஆண்களை வந்து அவ சந்திக்கிறாள். இரண்டு ஆண்களை சந்திக்கும்போது அந்த ஆண்களின் உருவம் ரொம்ப அடர்த்தியாக, ரொம்ப அகங்காரமாக, ரொம்ப பெரிய ஆகிருதியாக, அவ வியக்கிற ஒரு ஆளுமை கொஞ்சம் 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 கொஞ்சமாக மாறி அந்த பிளர்ரான இடத்துக்கு வர்ற அந்த ஒரு இடம் வந்து புனைவில் ரொம்ப அழகாக எழுதிட்டு வந்திருக்காரு. ஏன்னா டக் டக்குன்னு அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து திடீர்னு ஒரு கேரக்டராக இருக்குது எப்படி போகுதுன்னு புரியாமல் நிறைய புனைவுகளில் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஏன் இப்படி இந்த கேரக்டர் இப்படி பண்ணுமா அப்படின்னு தோணும். ஆனால் எல்லா ஒரு தனி மனிதனுக்குரிய எல்லா சபலங்களும் எல்லா குற்றங்குறைகளும் சந்தர்ப்பங்களும் ஒரு மனிதனை எப்படி நிலை குலைத்து போடும் அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தோட ஒரு மனிதனை வந்து அந்த கேரக்டராக இருக்குது அப்படியே அவ்வளோ அழகாக வருது. அந்த இரண்டும் பிளர்ராகி போகும்போது அவள் சந்திக்கிற அவஸ்தைகளை ரொம்ப நல்லாவே கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இதில் வந்து பெண்களுடைய நட்பு, அப்புறம் அந்த கல்லூரி வாழ்க்கை, அது இவர் இன்னும் பக்கத்தில் இருந்து பார்த்ததுனாலையோ என்னமோ ரொம்ப நேராக இருக்குது. இது வந்து இதை சொன்னால் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு யோசனை இல்லாமல் இதை எப்படி எழுதியிருப்பாரா அப்படியெல்லாம் கூட நான் யோசித்தேன். ஏன்னா இப்போ நம்ம எழுத ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதை என்ன மனநிலையிலோடு எழுதியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு வந்துடுது இல்லையா? அந்த மாதிரி நான் அதை யோசித்தேன். ஆனால் ஒரு பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், அவங்க பயன்படுத்துகிற மொழியாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளே நடக்கிற உணர்வு மோதல்களாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நடக்கிறத அப்படியே ஒரு பட்டவர்த்தனமான ஒரு விஷயங்களாக கொண்டு வந்திருக்கிறது இந்த புனைவுக்கு இன்னும் ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டுகிறது. இரண்டு பெண்களுக்குடையான நெருக்கம். இந்த இரண்டு பெண்களுடைய நெருக்கத்தை பற்றி திருப்பி நான் பாலகுமாரன் கிட்டேயே சொல்கிறேனே.
அதில் வந்து அவர் ஒரு நாவலில் சொல்லுவார், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை உட்கார வச்சு தலையை வாரி விட்டால் ரெண்டு பேரும் நெருங்கிடுவாங்க அப்படி சொல்லுவார். அந்த நெருக்கம் வந்து அப்படி கொண்டு போயிடும். அதாவது ஒருத்தர் நெருங்கிறதுக்கு சில பேர் சொல்லுவாங்க கலோக்கியலாக, ஆண்கள் ரெண்டு பேரும் உட்காந்து ஒரே இடத்துல மது அருந்தினா நெருங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி, பெண்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தலைவாரி விட்டால் நெருங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பேசிக்கிறதுனா, அதை வந்து ஒரு ஆண் சொல்லும்போது இன்னும் ஒரு நல்லா இருக்குது. அந்த மாதிரி இரண்டு பேருக்குள்ள நட்பை வந்து முதல்ல இருந்து சொல்லிட்டு வர்றாரு. அதில் வந்து இந்த மேகலைக்கு பரிமளான்னு ஒரு நட்பு இருக்குது, நிவின்னு ஒரு நட்பு இருக்குது, வித்யான்னு ஒரு நட்பு இருக்குது, அதுக்கப்புறம் வெண்மதின்னு ஒரு நட்பு இருக்குது. இதெல்லாம் இவளுடையது. இவளுடைய அம்மாவுக்கும் ஒரு பக்கத்து வீட்டு ஒரு டீச்சருக்கும் ஒரு நட்பு இருக்குது. மனோ டீச்சர், வேணி, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நட்பு இருக்குது. இந்த நட்பெல்லாம் எவ்வளவு தூரம் வந்து அவங்கள வாழ்க்கையில் வந்து இம்பேக்ட் பண்ணுது, இல்லை அந்த நட்பு கொடுக்குற தைரியம் என்ன, திடம் என்ன, இல்லை அந்த நட்பை அழிக்கும்போது அவங்களோட அவஸ்தைகள் என்ன, அது எல்லாமே வந்து நாவல் சொல்லிக்கிட்டே வருது. முழு கதையுமே நம்ம சொல்லிட முடியாது, அறிமுக உரையாக போச்சு. அதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த சுடர்தொடி ஈ அப்படின்னு சொல்லி ஒரு சங்கக்கால பாடல் இருக்குது. அதில் வந்து இந்த பெண்களுடைய ஸ்பரிசங்கள், அவங்க ரெண்டு பேரும் தொட்டுக்கிறது, ஒரு ஆணும் பெண்ணும் தொடுதலை விட ஒரு பெண்ணும் பெண்ணும் தொடும்போது அவர்கள் உணர்கிற அந்த வெட்பமும் அந்த ஒரு தோழமையும் எப்படி வருது. இல்லை இது அப்படியே நம்ம இந்த காலத்துக்கு எடுத்துகிட்டு வந்தால் பெண் பெண் இருக்க இந்த இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு நாம் அனுமதிக்கிற தன்பாலின ஈர்ப்புக்கும் அந்த ஸ்பரிசங்களை நம்ம சொல்ல வேண்டியதாக தான் இருக்குது. அந்த தன்பாலின ஈர்ப்பு கூட இந்த கதையில் வருது. அந்த தன்பாலின ஈர்ப்பை வந்து மேகலை எப்படி எடுத்துக்கிறா, அதை எடுத்துக்கிட்டு அவ பண்ணுறதுனால அந்த பெண் அனுபவிக்கிற, அந்த பெண் அதற்கப்புறம் எடுக்கிற அதனுடைய பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறது அது ஒரு தனி ஒரு ட்ராக்காகவே போகுது. எனக்கு அந்த இடத்துல ஒரு யோசனை தோணுச்சு, ஒருவேளை அந்த பெண்ணுக்குரிய அந்த களம் இருந்திருந்தா, இல்லை ஒருவேளை அந்த சமூகம் அதை அங்கீகரிச்சிருந்தா, இல்லை அந்த மேகலைக்கே கிட்டத்தட்ட அதை ஒரு காயப்படுத்தாமல் ஒரு வேளை அப்படி சொல்லியிருந்தான்னா ஒருவேளை அந்த பொண்ணோட வாழ்க்கை வேறு மாதிரி இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு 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 ஆஸ் அ லேடியாக எனக்கு வந்து அதை வந்து கொஞ்சம் உற்று பார்க்க தோணுச்சு. அந்த பரிமளாவுடைய வெஞ்சன்ஸ், அதாவது இரு பெண்களுக்கு நடுவே ஒரு ஆண் வரும்போது அங்கே எப்போவுமே சொல்லுவாங்க பெண் ஒரு ப்ராப்பர்ட்டி, பெண் ஒரு சொத்தாக வந்து ஆண்கள் கொண்டு போகிறாங்கன்னு. சில சமயம் என்னதுன்னா ஆண் ஒரு அதிகார மையமாக இருக்கும்போது பெண்கள் அதை கைப்பற்ற போராடும்போது அந்த பொசசிவ்னஸும் தன்னுடைமை அப்படிங்கிற ஒரு எண்ணமும், இல்லை வந்து நான் இவளை விட உயர்ந்தவ அப்படின்னு காமிக்கிறதுக்காகவும் இரு பெண்களுக்கிடையே நடக்கும் ஒரு போராட்டங்கள். இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை நான் ஒரு பெண் கூட பேசிகிட்டு இருந்தேன்.
ஒரு ஆண் வந்து ரொம்ப சுலபமாக சீண்டி விட்டுற முடியும் ஒரு பொண்ணை. ஒரு பொசசிவ்னஸை லேசாக ஒரு தீப்பொறிச்சா போதும், அந்த பொண்ணுடைய வன்மமும் வஞ்சகமும் வேறு மாதிரியான இடத்துக்கு அவளை இட்டுக்குட்டு, எவ்வளோ நல்ல பெண்ணாக இருந்தாலும் எவ்வளோ நற்பண்புகள் வாய்ந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல தடுமாற வைக்கக்கூடிய ஒரு சின்ன தீப்பொறியை ஒரு ஆணால் கிளப்பி விட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து இந்த நாவலை 2 இடங்களில் நடக்குது. 2 இடங்களில் நடக்கும்போதும் அந்த அதிர்ச்சி அதே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அந்த அதிர்ச்சி முதல்ல ஒன்று நடந்துருச்சு, அதோட தான் இது அப்படின்னு தோணலை. இந்த இடத்துலையும் அந்த அதிர்ச்சி வந்து ரொம்ப ஒரு பெரிய விளைவை தான் ஒரு இந்த புனைவுக்கு இன்னொரு ஒரு வளைவை கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆண்களை விட பெண்கள் தான் பெண்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான அத்தனை பெண்களும் இந்த நாவலில் வந்து மேகலையை வந்து துன்புறுத்துகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு வந்திருக்கு. அதற்கான பதிலை மானசீகன் அவரோட ஏற்புரையில் சொல்வார் அப்படின்னு நினைக்கிறேன். சில இடங்களில் வந்து மேகலை வந்து ஆண்களை பார்க்கிறது. மேகலை வந்து ஒரு கதாநாயகி. இந்த கதாநாயகின்னா அந்த நம்ம சினிமாவில் பார்க்கும்போது ஒரு ஹீரோயின் வருவாங்க, 4 பேரை கூட்டிகிட்டு வருவாங்க, அவங்க மட்டும் பேசுவாங்க, ஹீரோவை அவங்க மட்டும் அட்ராக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வாங்கடி போகலாம் அப்படிங்கும்போது அந்த 4 பேரும் அப்படியே டப்புன்னு வந்துடுவாங்க. இந்த 4 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அதே ஹீரோ கிட்ட போயிட்டு இது கெஞ்சலாக பேசுவாங்க, கொஞ்சலாக பேசுவாங்க. ஆனால் ஹீரோ ஹீரோயினை மட்டும்தான் பார்ப்பார். அந்த மாதிரி இந்த 4 பேரில் ஒருத்தராக இருக்கிறத விட இந்த 4 பேரையுமே நான் கதாநாயகியாக பார்க்குறேன். ஒருவேளை வந்து பரிமளா ஒரு காய சண்டிகையாக இருக்கலாம், ஆதிரை, சுதமதி, அந்த மாதிரி ஒரு 4 பேரை தான் இவர் கொண்டு வந்து அந்த கூறுகளோடு இவர் வச்சிருக்காரோ அப்படிங்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் பார்த்தேன். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. அவர் அவ்வளவு இதுவாக எடுத்துக்கல. இந்த காலத்துக்கு உண்டான அந்த படிமங்களோடு தான் அந்த தோழிகளை உருவாக்கி இருக்கார். எனக்கு அதில் வந்து அந்த நிவி கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது துறவரம் ஒரு பெரிய ஒரு முயற்சி தான். துறவரம், துறவுக்கு போகிறது, இதையெல்லாம் விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து துறவரம் ஒரு பெரிய முயற்சி தான். ஆனால் இல்லறத்திலேயே துறவரத்துக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அத்தனை முயற்சிகளையும் நீங்கள் இல்லறத்தில் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சர்வை பண்ண முடியும். சர்வை பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை கஷ்டங்களையும் நீங்கள் இல்லறத்துலேயே காமிச்சு தான் ஆகணும். அது ஒன்றும் அவ்வளோ ஒரு ஈஸி ஜாப்லாம் கிடையாது. ஒருவேளை துறவரத்தை பற்றி எனக்கு தெரியல, நம்ம படித்த அளவில் நம்ம இதில் அளவில் பார்க்கும்போது அது கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இல்லறமும் ஒரு பெரிய கஷ்டமான விஷயந்தான். அப்படிங்கும்போது நிவி வந்து அந்த ஆண் பெண் சிக்கலை வந்து அவள் கொண்டு போகிற இடம் கிட்டத்தட்ட ஒரு தெளிவான பெண்ணாக தான் இருக்கா. ஆனால் அவளுக்குள்ளேயும் காதல் வரும்போது வர்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் கூட நிவியோட பார்வையும் களமும் வேறையாக இருக்குது. எனக்கு இந்த நாவலை ரொம்ப பிடிச்சிருந்தது, நிவிய கதாபாத்திரம்தான். அதற்கப்புறம் மேகலை எங்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறா அப்படிங்கிறதெல்லாம் வரிசையாக காமிச்சிட்டு வர. அவருக்கு வந்து அவளுடைய அப்பாவுடைய உடல் பற்றிய வர்ணனைகள்லாம் வருது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்கும் நெருக்கம் அதை பார்க்குறா. அவர் அப்பாவை பற்றிய ஒரு உண்மை தெரிந்ததுக்கப்புறம் அவள் அப்பாவை எப்படி பார்க்குறா, அந்த அப்பா எங்க இந்த இடத்துல வேற யாராக தெரிகிறாரு, அதற்கப்புறமே அந்த அப்பா வேற ஒன்று செய்யும்போது அப்பாவை அம்மாவை என்னவா பார்க்குறா, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உள்ள அந்த தொடர்பை வந்து அவள் என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறா, அவளுக்கு அம்மா அப்பா மேலே காண்பிக்கிற காதல் மேலே ஏன் கோபம் வருது அப்படிங்கிற இடங்கள்லாம் வந்து ரொம்ப நுட்பமான இடங்கள். அதாவது ஒரு அம்மாவும் பெண்ணுமா இருக்கவங்க வந்து அவள் சிறுமி இல்லை, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த பெண் வந்து ஒரு அடல்ட். அப்போ அந்த இடத்தில் இரண்டு பெண்கள், அங்கே அம்மாவோ பொண்ணோ இல்லை. அக்காவும் தங்கச்சியுமா சின்ன வயசுலேருந்து வளர்ந்தா கூட அடல்ட் ஆனதுக்கப்புறம் அக்காவும் தங்கையும் இரண்டு பெண்கள், மாமியார் மருமகள் இரண்டு பெண்கள். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு இரண்டு அடல்ட் ஒரே வீட்டில் இருக்க முடியாது சமபலத்தோட அப்படின்னு தோணும். அப்படி இருந்ததுன்னா ஒன்று அவங்களுக்குள்ள வந்து அவங்க எதிர்பாலினராக இருக்கணும், இல்லைன்னா யாராவது ஒருத்தர் டாமினேஷன் தான் பண்ணுவாங்க, ஒருத்தங்க அடங்கி போவாங்க. அங்கே அன்பு மட்டும் இருந்தால் மட்டுமே அது கொஞ்சம் ஓரளவு சுமூகமாக போகும். இந்த அம்மா மகள் அப்படி இருக்கும்போது அப்பா மகள் மேலே காமிக்கிற ஒரு பாசம் கூட அம்மாவுக்கு வந்து எப்படி பொசசிவ் ஆகுது அப்படிங்கிற ஒரு நுட்பமான அது சிலதெல்லாம் வீட்டில் நடக்கும்ல. நான் தான் காரில் முன்னாடி உட்காருவேன், நான் நீ தான் முன்னாடி உட்காருவேன், அப்படியெல்லாம் வீட்டில் சண்டை போட்டுக்குவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு சில நுட்பமான இடங்களெல்லாம் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு மேகலையின் புனிதத்தன்மை நிறைய கேள்வி இருக்குது. எனக்கு மேகலையுடைய புனிதத்தன்மை அவ்வளவு முக்கியமானதா, அவ்வளவு தேவையா? அவளுக்கு வந்து அவள் என்னவா இருக்கான்னா, அந்த நான் சொன்னேன் ஏற்கனவே மேகலை கதாநாயகி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளுக்கு வந்து யார் எந்த ஆண் பார்த்தாலும் அவன் என்ன தான் பார்க்குறான், அவன் என்ன தான் ஆசைப்படுறான், அவன் வந்து என்னை காம கண்ணோடு தான் என்னை பார்க்குறான், அவன் வந்து என்னைய வந்து இப்படி பண்ணிடுவான், அவன் என்கிட்ட தப்பாக தான் அணுகுவான், மழை வந்தால் நான் மழையில் நனைவேன், அந்த மாதிரி ஒரு கதாநாயகி பிம்பத்தோடையே இருக்கா கடைசி வரைக்குமே. அந்த அவளுடைய அந்த புனிதத்தன்மை கெடாமல் முதலில் இருந்து கடைசி வரைக்கும் அந்த அது வந்துட்டே இருக்கு. அவள் ஒரு இடத்துல அலைக்கழிதலுக்கு உண்டாக்கப்படும் போது அதுவே அவளுக்கு ஒரு தைக்கின்ற முள்ளாக மாறுகிறது. எதையெல்லாம் அவள் ஒரு பெரிய ஒரு தன்னுடைய பீடு அப்படின்னு அவ கருதினாலோ அது எல்லாமே அவளுக்கு ஒரு தைக்கிற முள்ளாக மாறுகிற இடம் வந்து வருத்தமாக இருக்குது. ஒரு பெண்ணுக்கு வந்து தன்னுடைய காதலையோ தன்னுடைய காமத்தையோ தன்னுடைய உடல் இச்சையையோ அவள் வந்து அதை பாவனோ இல்லை அது நான் பண்ணக்கூடாதுன்னோ அப்படின்னு அவன் நினைக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு கொண்டு வர்ற ஆண்கள் மேலே ஒரு பெரிய வெறுப்பு இருக்குது.
அப்போது இந்த இடத்துல ஆண்கள் எல்லாம் இப்படி தான், ஆண்கள் எல்லாமே அப்படி தான், இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம போயிடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் புனிதத்தன்மையோடு இருக்கேன் அப்படின்னு இதை பாடமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்கள் ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஈஸியாக போய் மாட்டிக்கிடுவாங்க. என்னோட புனிதத்தன்மை போயிடுச்சு, என்னோட நிமிர்வு போயிடுச்சு, இந்த ஆளதால தான் போச்சு அப்படின்னு அவங்க போய் ஒரு இடத்துல மாட்டிக்குவாங்க. அந்த ஒரு கஷ்டம் வந்து எனக்கு உடனே தோணுச்சு. ஏன்னா அந்த குற்ற உணர்ச்சி கொள்கிற பெண்கள் அதுக்கப்புறம் போகிற முடிவுகள் எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல நான் அந்த வித்யாவை நான் நினைக்கிறேன். வித்யா அப்படியாப்பட்ட ஒரு குற்ற உணர்ச்சியில் மாட்டிக்கிட்ட ஒரு பொண்ணு. அவளால் வந்து தான் பண்ணது நல்லதுன்னு ஒரு நிமிஷம் அவள் நினச்சிருந்தா கூட அவள் அந்த முடிவுக்கு போயிருக்க மாட்டாளோ, இல்லை நீ பண்ணது வந்து கெட்டது இல்லை, அது ஒரு நீ தாண்டி வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு இடம் இருந்திருந்தாவோ அவள் அதையெல்லாம் தாண்டி வந்திருப்பாளோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இவர் செல்வம் சார், அந்த செல்வம் சாரோட கதாபாத்திர வார்ப்பு, அந்த செல்வம் சாரோட கதாபாத்திர வார்ப்பு வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னா, நடைமுறைக்கு ஒவ்வாத பெரும் உயர் கருத்துக்களை நான் வைத்திருக்கிறேன், நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப இதே தான், நான் ரொம்ப புனிதமானவன், நான் ரொம்ப நல்லவன், நான் என்னால் எல்லாத்தையும் பண்ண முடியுங்கிற ஒருத்தர் நடைமுறை வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறத நம்ம பார்ப்போம். சில நெளிவு சுழிவுகள் தெரியாத ஒருவர் சில நேரான ஒரு தெளிவான ஒரு பிம்பத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் அந்த நான் உயர்ந்தவன் உயர்ந்தவன்கிற எண்ணத்திலேயே கொஞ்சம் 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 கொஞ்சமாக நிலையழியறதை பார்க்குறோம். அதில் இரண்டு பெண்கள் வந்து எப்படி மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். மதி அப்படி செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தால் கூட மதியை தேர்ந்தெடுத்த செல்வத்தை பற்றி நான் யோசிக்கிறேன். ஏன்னா நம்ம அப்போவே பார்த்துட்டோம், அவள் அப்படித்தான்ல கூட ஸ்ரீபிரியாவோட சரிதாவை தான் வந்து அவருக்கு அவ்வளவு புரட்சி பேசுகிற ஆணாக இருந்தாலும் கடைசியில் அவர் சூஸ் பண்ணது வேற ஒருத்தரை தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை திருப்பி இந்த ஒரு இடத்துல நான் நின்று பார்த்தேன். அதான் நான் சொன்னேன், நம்ம முதல்ல படிக்கும்போதுலேருந்து இந்த மேகலைங்கிறத, இது மணிமேகலையோட இன்னொரு ரீமேக் அப்படிங்கிறத விட இது ஒரு புது புனைவு அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு இது வரைக்குமே இந்த புதினத்தின் மேலே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நாவலின் ஒட்டுமொத்த வாசிப்பின்பம்ங்கிறது கிட்டத்தட்ட இது வந்து இத்தனை பக்கங்கள். நான் நேற்று தமிழினி இதுக்கு போயிட்டு இந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்தேன், கூடவே புத்தமும் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு புத்தகமும் வாங்கிட்டு வந்தோடனே ரெண்டு பார்த்தோன்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, வழக்கம் போல் உன் தலகாணியை தூக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பெரும் புத்தகங்கள் மேலே, பெரும் நாவல்கள் மேலே, பெரும் புதினங்கள் மேலே இருக்கிற ஆர்வம் வந்து எப்படின்னா, அது பொன்னியின் செல்வனில் ஆரம்பித்து அதுக்கப்புறமே வந்து நம்ம அந்த படிக்கக்கூடிய அந்த வாசிப்பின்பத்தை வந்து நமக்கு எப்போவுமே வழங்கிட்டே இருக்குது. இந்த சின்ன சின்னதாக சிறுகதை படிக்கிறத விட நாவல் படிக்கிற இன்பம் வந்து பெருசு. ஸோ அந்த நாவலில் நம்ம முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த முதலில் இருந்து கடைசி வரை வருகிற அந்த ஃப்ளோ.
அந்த ஃப்ளோ எங்கேயும் தங்கு தடையற்று ரொம்ப நல்லா போயிட்டுருக்கிறதுனால அது கிடைச்ச ஒரு சந்தோஷம். இரண்டாவது, மேகலைங்கிற ஒரு பெண்ணுடைய அகமனச்சிக்கல், ஆண் பெண் மனச்சிக்கல்கள், முக்கோண காதல்களா அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இரு பெண்களுக்கு இடையேயான பெண்களின் உறவு சிக்கல்களை பற்றி ஒரு, அதாவது பெண்ணை பற்றி ஆண் எழுதுறது, ஆணை பற்றி பெண் எழுதுறது, பெண் எழுத்துகளால் இருக்கிறது, இதையெல்லாம் தாண்டி பாலின பேதமே இல்லாத ஒரு மூன்றாம் பார்வையை இந்த நாவல் கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எந்த சார்புலையும் எழுதலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் என்னால் வர முடிஞ்சது. ஸோ வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு நல்ல வாசிப்பின்பத்தை தரக்கூடிய நாவல். மிக்க நன்றி.
மேகலையை குறித்து ஒரு மெல்லிய வரைகோட்டு சித்திரம் ஒன்றை வழங்கினார்கள். ஒரு ஆண் ஒரு தலைவியை குறித்து எழுதிய ஒரு புதினத்தை ஒரு பெண் எப்படி பார்ப்பார் என்கிற அடிப்படையிலேயும் அவர்களுடைய உரை அமைந்திருந்தது. இந்த சிறப்பான இரண்டாம் நூல் வெளியீடு புத்தத்தினுடைய தொடர்ச்சியாக மேகலை வருவது என்பது ஒரு காவிய நிகழ்வு போல இயல்பாக அப்படியே அமைந்தது.